ரேஸ் மாடு ஓட்டுறதுக்கு இப்போ வெளியூருக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து தங்கிடுவாங்க. இதெல்லாம் வெளியூரில் இருந்து நைட்டு வந்து த க கஞ்சி தண்ணி சாப்பாடு டீ செலவு எதுவுமே எதிர்பார்க்காம ஒரு மாடை வந்து கொண்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பைக்கு வேறு எடுத்துக்கிடுவாங்க. அந்த குட்டி யானையில் அந்த இருபது பேரும் உள்ளே தங்கியிருப்பாங்க. சில பேர் பாதி பேர் காரில் எடுத்துக்கிட்டு பாதி பேர் வருவாங்க. சில பேர் பைக்கில் பின்னாடியே வருவாங்க. எத்தனை கிலோமீட்டராக இருந்தாலும் அந்த மாடு பின்னாடியே திரிஞ்சு நைட்டு பூரா அதை காவை காத்து அதுக்கு என்னென்ன இரை போடணுமோ அதை பூரா செஞ்சு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டிலேருந்து இந்த மாடை கொண்டு வர்றதுக்கு அந்த வண்டிக்கும் பூஜை பண்ணி அந்த மாட்டுக்கும் பூஜை பண்ணி இந்த மாட்டுக்கு கீழே எலுமிச்சம்பழம் காசு இதுகெல்லாம் வச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு முடிஞ்சு வச்சு கதம்பம் போட்டு அந்த மாட்டுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அந்த மாட்டுக்கு தனியாக பூஜை பண்ணி இவங்களுக்கு பூஜை பண்ணி அந்த தார் கம்பு கிட்டத்தட்ட ஒரு நாலு கம்பு வரும் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ரேஸ் மாடு ஓடும் பொழுது மாட்டை விட அதிகமாக ஓடக்கூடிய ஆள் தனியாக இருப்பாப்புல. ஆள் சித்து மாதிரி இருப்பாப்புல, ஒல்லியாக மீடியமாக இருப்பாப்புல, குண்டாக இருக்க மாட்டாப்புல. அந்த பையன் வந்து இப்போ ரேஸ் மாடுக்கு ஒரு ஆள் தேவைன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு வருவாங்க. இப்போ நம்ம கையில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேறு எங்கேயாச்சும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு வந்து அண்ணே மாடு ரேஸுக்கு போகுதுண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆள் ஏற்றிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வர்றவங்க ஒரு ஒரு எட்டு பேர் பத்து பேர் வராங்கன்னு சொன்னீங்களா, ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் சரித்தேன் ஒரு பத்து பேர் வண்டியில் ஏறிக்கிடுவாங்க. அந்த பத்து பேர்ட்டையும் நம்ம போய் என்னப்பா தம்பி மாட்டுக்காரு என்ன உனக்கு ஐநூறு ஐநூறுரூவா கொடுத்துருப்பாப்லையா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. அவங்க சொல்லுவாங்க, அண்ணே என்னண்ணே இப்படி கேட்டுவிட்டீங்க, அண்ணே பெருமனே ஊருண்ணே மாடுண்ணே நம்ம ஊருண்ணே அப்படின்னு சொல்லி அதை வந்து பெருமைப்படுத்தி தான் பேசுவாங்களே ஒழிச்சு காசுன்றதுக்கே போக மாட்டாங்க. நம்ம மாடுண்ணே ஊருண்ணே பேருண்ணே எதையும் தாங்குவோம்ண்ணே அப்படின்னு சொல்லி மாடு ஜெயிச்சாலும் சரின்ட்டு போயிடுவாங்க. ஜெயிக்கலாட்டியும் மறுபடியும் அந்த பந்தயத்துக்கு தயாராக ரெடியாக இருப்பாங்க. ஜெயிக்கிறதுக்காக இல்லை, இந்த ரேஸ் மாடு பேருக்காக வருவாங்க. எந்தெந்த ஊரில் இருந்தால் நம்ம மாடு ரேஸ்க்கு, அதாவது ரேஸ் மாடு ஓட்டுறாங்கன்னு சொல்லி நண்பர் ரேஸ் மாடை பார்க்குறத கூட்டி போனாப்புல. பார்த்தீங்கன்னா வந்து சிவகங்கைக்கு அங்கிட்டு ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமம் பேர் மறந்து வச்சு பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் வந்து கோவில் திருவிழா என்பது நடந்துச்சு சொன்னால் இந்த டான்ஸு கச்சேரி இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. அங்கே அங்கிட்டு பூராமே வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேஸ் மாடு அப்படின்னு சொல்லி வீரத்துக்கு சமானமான ஒரு போட்டியை வைப்பாங்க. நீ வந்து அதை பிடிச்சி பாரு, அதில் ஜெயிச்சு பாரு, உனக்கு எத்தனை லட்சம் வேணாலும் தர்றேன் அப்படின்றது மாதிரி லட்சக்கணக்கில் பரிசு. இந்த ரேஸ் மாடுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் பரிசு கொடுப்பாங்க. ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஆகையினால் அந்த ரேஸ் மாடுக்காக கலந்து கொள்றதுக்கு ஏகப்பட்ட கிராமத்துலேருந்து வண்டி ஏகப்பட்ட வண்டி வந்திருக்கு.
சக்கிமங்கலம் சுதாகர் வந்திருக்காரு ரேஸ் மாடு ஓட்ட.